அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இந்த திருக்குர்ஆனில் சந்தேகிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ. நம் அடியார்கள் மீது நாம் இறக்கி வைத்த வேதத்தில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால், அதாவது அல்லாஹ்தான் இதனை இறக்கினான் என்பதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், ஃபஅ்தூ பிசூரத்தின் மின் மிஸ்லி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இதை போன்ற ஒரு அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சவால் இடுகின்றான். வதுஊ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன். இதில் அல்லாஹ்வை தவிர உங்களுடைய உதவியாளர்களையும் அழைத்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இது போன்ற ஒரு வசனத்தை நீங்கள் கொண்டு வாங்க அப்படிங்கிறத வல் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு சவாலாக இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தை இறக்கி வச்சான். ஏன்னா இது இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறுதியாக வழங்கப்பட்ட வேதம். ஏன்னா முன்னர் வாழ்ந்த நபிமார்கள் மோஜிசாக்கள் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். அவர்களுக்கு பின்னால் அடுத்தடுத்து நபிமார்கள் வந்ததால் அவரவர்கள் காட்டிய அற்புதங்கள் எல்லாம் தற்காலிகமானவையாகவே இருந்தது. ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக இருந்ததால் இனி எவரும் நபியாக வரப்போவதில்லை என்ற நிலையில் அவர்களுக்கு வழங்கப்படுகிற அற்புதம் மோஜிசா இறுதி நாள் வரை நிரந்தரமாக பேர் அற்புதமாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த திருமறை அல் குர்ஆனை அல்லாஹு தாலா இறக்கி வச்சிருக்கிறான்.
இந்த அல் குர்ஆனில் பலவிதமான சந்தேகவாதிகளும் இருந்தாங்க. இந்த அல் குர்ஆனுடைய விஷயத்துல அதிகமான சந்தேகவாதிகளும் இருந்தாங்க. அதனால தான் இல்லாமல் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இது போன்ற ஒரு வசனத்தை நீங்க கொண்டு வர முடியுமா என்ற சவாலை அல்லாஹு தாலா முன்வைத்து அந்த சவாலை ஏற்றவர்களுக்கு தோல்வியே அமைய பெற்றது என்பது வரலாறு. தலைகுனிந்து வெட்கித்தார்கள் என்பதும் வரலாறு கூறக்கூடிய ஒரு உண்மையாகும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பல விதத்தில் நாம் வந்து அறிந்திருக்கின்றோம் அன்பானவர்களே. அப்படிப்பட்ட வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதாவது எந்த அளவிற்கு இது குர்ஆன் வந்து துல்லியமானது கிடையாது அப்படி இது என்பதாக சந்தேகம் கொள்ளக்கூடியவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது இது போன்று நான் கொண்டு வரேன் வைக்கிறேன் என்பதாக சொன்னவர்களெல்லாம் தலை குனிந்து தோல்வியை ஏற்றுக்கொண்டு சென்றவர்கள் தான் அதிகமே தவிர இது போன்ற வசனங்களை கொண்டு வந்தவர்கள் இந்த உலகத்தில் ஒரு நபர் கூட கிடையாது. அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா மகத்தான ஒரு குர்ஆனை இந்த சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட வரலாற்றில் ஒரு செய்தியை நாம பார்ப்போம். அமெரிக்க பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் என்ன செய்யறாரு, இஸ்லாத்திற்கு எதிரான மனநிலை கொண்டவராக இருந்தார். இஸ்லாத்துக்கு எதிராக தன்னுடைய வாதங்களை வைக்கக்கூடியவராக, குறை சொல்லக்கூடியவராக, அதில் உள்ள ஒவ்வொன்றையும் குறை சொல்லக்கூடியவராக இருந்தார். அப்படிப்பட்ட அந்த மனிதர் குர்ஆனுக்கு எதிராக ஒரு சவாலை முன்வைக்கிறார். குர்ஆன்ல துல்லியமான எந்த ஒரு செய்தியும் அல்ல, துல்லியமான நூலும் அல்ல என்று கூறி ஒரு வசனத்தை ஓதி காண்பிக்கிறார். மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி, அதாவது முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தினுடைய நான்காவது வசனத்துல எந்த ஆண்களுக்கும் இரண்டு இதயங்களை வைக்கவில்லை என்று வருகிறது, ஏன் பெண்களையும் குறிப்பிடவில்லை, பெண்ணிற்கு என்ன இரண்டு இதயங்களா இருக்கின்றது என்பதாக இந்த குர்ஆனை குறை சொல்லக்கூடிய, குறை கூறக்கூடிய அளவிற்கு அந்த அமெரிக்க பல்கலைக்கழக பேராசிரியர் இவ்வாறு குறிப்பிட்டு காண்பித்தார் அந்த தன்னுடைய மாணவர்களுக்கு மத்தியில். அப்போது அந்த அறையில் இருந்த முஸ்லிம் மாணவர் எழுந்திருத்து இவ்வாறு விளக்கம் கூறினார். சார், நீங்க கூறுவது தவறு. குர்ஆனில் மிகவும் துல்லியமான விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு துல்லியமான ஒரு நூலும் கூட. பெண்களுக்கு இரண்டு இதயங்கள் இருக்க முடியும் என்று சொல்லி அவள் கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு இரண்டு இதயங்கள் இருக்கின்றது, குழந்தையினுடைய இதயம் ஒன்று, அவளுடைய இதயம் ஒன்று என்பதாக அந்த மாணவர் பதில் கூறினாராம். அதை கேட்ட அந்த பேராசிரியரால் பதில் பேச இயலவில்லை என்பதாக அந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிற அன்பானவர்களே.
ஆக இப்படிப்பட்ட எண்ணற்ற சவால்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எவ்வளோ பேர் என்னென்ன அழிச்சாட்டியம் பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தகைய உன்னதமிக்க வேதத்தை அனுதினமும் ஓதி அதன் கருத்துக்களை விளங்குவது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. இது போன்ற சில தவறான கருத்துக்களை மக்களுக்கு மத்தியில் புகுத்தி அந்த மக்களை நேர்வழியை விட்டும் அகற்றக்கூடிய அளவிற்கு குழப்பவாதிகள் அதிகமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாங்க இந்த காலத்திலும் கூட. ஆனால் அப்படிப்பட்ட அந்த காலத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ் கூறக்கூடிய கருத்துக்கள் என்ன என்பதை விளங்கி அதன்படி நாம் என்ன செய்யணும், வாழ முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்வை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கொடுத்து வாழும் காலங்களில் அந்த குர்ஆனை கற்று அதன்படி விளங்கி நடக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.